ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு சாதாரண பொருளை பற்றி இல்லைங்க. நம்ம ஒவ்வொருவரோட வீட்லேயும் சமையல் அறையில் இருக்கிற ஒரு மாய மூலிகையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க நம்மளோட இஞ்சி. ஒரு சிறிய துண்டு இஞ்சி தான் நம்ம உடலை எவ்வளோ வலிமையாக்குது, நோய்களை எவ்வளவு தடுக்குது தெரியுமா? வாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்த இஞ்சி நம்ம பயன்படுத்துறதால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இதனால ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இதை தினசரி பயன்படுத்தக்கூடிய முறைகள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மசாலா பொருட்கள் உணவுகளில் சுவையை சேர்க்கும் வழி மட்டும் இல்லைங்க. பல மசாலா பொருட்கள் ஆக்சிஜனேற்றிகள், ஊட்டச்சத்துக்கள், தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களின் அதிக அளவுகளை கொண்டிருக்கு. அப்படியான மசாலா பொருட்களில் ஒன்றான இஞ்சியோட நன்மைகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி அப்படின்றது ஒரு வேர் மூலிகை. இது நம்ம அன்றாட சமையலில், தேநீரில், கஷாயத்தில், மருந்தாகவும் பயன்படுத்திட்டு இருக்கோம். தமிழில் இதை சுக்கந்தி கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் இஞ்சர். இது தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்தது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மருத்துவத்தில், குறிப்பாக சித்தா, ஆயுர்வேதம், சீன மருத்துவம் இந்த போன்ற முறைகளில் பயன்படுத்தப்பட்டு வருது. நம்ம பாட்டி காலத்துல ஒரு பழமொழி இருக்கு, இஞ்சியை தினமும் ஒரு துண்டு சாப்பிட்டா மருத்துவரை காணவே வேண்டாம். அது ஏன் தெரியுமா? இஞ்சி உடலுக்குள்ள இருக்கிற தீய சக்திகளையும் கெட்ட நச்சுக்களையும் அகற்றும் சக்தி உடையதுன்னு சொல்லப்படுது. இஞ்சி பெண்களோட ஒவ்வொரு கட்டத்திலையுமே முக்கியமான ஒன்றா கருதப்படுதுங்க. தசைப்பிடிப்பு அப்படி இல்லைன்னா சோர்வு தொடர்பான PMS அறிகுறிகள்ல இருந்து நிவாரணம் அளிக்க உதவியா இருக்கு. குறிப்பா பெண்களின் மாதவிடாய் காலத்துல வயிற்றுல ஏற்படுற அசௌகரியம் மற்றும் வீக்கத்துல எளிதாக்க இது உதவியா இருக்கு. இஞ்சி இனப்பெருக்க காலத்திலையும் நேர்மறையான விளைவுகளை கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மாதவிடாய் நிவாரணத்திற்கு இஞ்சி உதவியா இருக்குங்க. மாதவிடாய் தொடர்பான அசௌகரியத்துக்கு இஞ்சி உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அறிகுறிகளை குறைக்க செய்யும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. இது மருந்துகளுக்கு மாற்றா கருதப்படுது. மேலும் கருப்பையோட புரோஸ்டால் உற்பத்தியை தடுக்க செயல்படுது. தசைப்பிடிப்பு மற்றும் வீக்கத்தை குறைக்குது. இரண்டு வெவ்வேறு மருத்துவ ஆய்வுகள் குறைவான பக்கவிளைவுகளோட இஞ்சி பயனுள்ளதா இருப்பதை கண்டறியப்பட்டிருக்குங்க. கருப்பை ஆரோக்கியத்துக்கு உதவியா இருக்கும் ஆயுர்வேத மூலிகை தான் இந்த இஞ்சி. ஆரோக்கியமான அழற்சி பண்புகளை கொண்டதுங்க. இஞ்சியோட நன்மைகள் அப்படின்னாலே ஆரோக்கியமான அழற்சி பண்புகள் கொண்டவை தான். இஞ்சியில சுமார் 40 ஆக்சிஜனேற்ற சேர்மங்கள் உள்ளன. இது முழு உடலின் ஆரோக்கியமான அழற்சி எதிர்வினைக்கு உதவுதுங்க. செரிமான ஆதரவு, மாதவிடாய் நிவாரணம், நோய் எதிர்ப்பு ஆரோக்கியம், இதய ஆரோக்கியம் மற்றும் பிரசவ உழைப்புக்கு பிற தசை நிவாரணம் போன்றவற்றுக்கு இது பெரிதும் உதவியா இருக்கு. நோய் எதிர்ப்பு செயல்பாட்டுக்கு இஞ்சி அவசியமா இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் சுவடு கொண்டுள்ள இஞ்சியை தேநீராக்கி ஒரு கப் குடிக்கிறதால போதும்.
சாதாரண நோய் எதிர்ப்பு செயல்பாடு மற்றும் ஆரோக்கியமான அழற்சிக்கு இது உதவியா இருக்கும். அதே நேரம் முழு உடலுக்கும் வெப்பமயமாதல் விளைவை ஆற்றவும் கொண்டு வருங்க. அதே நேரம் வேறு உடல்நல குறைபாடுகளால இருந்தா மருந்துகளை எடுத்துக்கொண்டா இஞ்சி குறித்து உங்க மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு நீங்க சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. உடற்பயிற்சி செய்யற பெண்களுக்கு தசை வலி மற்றும் தசை பிடிப்பை இது குறைக்குது. பெண்கள்ல உடற்பயிற்சி ஆதரவு மற்றும் மீட்பு ஆகியவற்றுக்கு தொடர்புடைய இஞ்சி சிறந்த நன்மைகளையும் கொண்டிருக்கு. ஒரு ஆய்வு ஆரோக்கியமான பெண்களின் 3 குழுக்களை கண்காணிச்சது. ஒருவர் உடற்பயிற்சிக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இஞ்சி சேர்த்திருக்காங்க. 2 குழு இல்லை. 1 மணி நேரத்துக்கு முன்பு இஞ்சி எடுத்துக்கொண்ட குழு மற்ற 2 குழுக்களோட ஒப்பிடும்போது உடற்பயிற்சி தொடர்பான வலி மற்றும் தசை வலியில வியக்கத்தக்க குறைப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் உடற்பயிற்சிக்கு 1 மணி நேரத்துக்கு முன் இஞ்சி சேர்க்கிறது தசைகளை பாதுகாக்க செய்யுங்க. செரிமானம் ஆரோக்கியமா இருக்க இஞ்சியின் சிறந்த நன்மைகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. செரிமான அமைப்புல இஞ்சியில உள்ள ஜிஞ்சரால் பாலிஃபினாலிக்ஸ் கலவைகள் முழு இரைப்பை குழாயையும் அதிக செயல்பாட்டை மேம்படுத்துது. இது தற்காலிக வயிற்று வலி மற்றும் குமட்டலை குறைக்க உதவியா இருக்கு. அதே நேரத்துல வாயுவையும் நீக்குது. அறிவாற்றலை மேம்படுத்தும். இஞ்சி அதோட ஏராளமான உடல் நலன்களுக்காக கூடுதலா மனநல நன்மைகளையும் கொண்டிருக்கு. இஞ்சி நடுத்தர வயதுடைய ஆரோக்கியமான பெண்களின் அறிவாற்றல் செயல்பாட்டை ஆதரிக்க உதவியா இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி ஒன்றுல தெரிவிருக்கு. இது மூளையின் டானிக் போன்ற செயல்பாடுகளுக்கு உதவியா இருக்கு. குறுகிய கால மற்றும் நீண்ட கால நினைவாற்றலுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு ஆய்வுகள் நிரூபிக்குதுங்க. இது குறித்த ஆய்வு ஸ்டில் இப்போ வரைக்கும் செய்யப்பட்டு தான் வருது. இனப்பெருக்க உற்பத்திக்கு இது உதவியா இருக்கு. பெண்கள் இனப்பெருக்க ஆரோக்கியத்துல இஞ்சியின் பங்கு மற்றும் அதோட நன்மைகளை குறித்து ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கு. போலிக்ளோஜெனிஸ் அல்லது கருப்பை நுண்குமிழ்களின் முதிர்ச்சியின் மீது நேர்மறையான விளைவுகளை இது ஏற்படுத்தும் அப்படின்னு கூறப்படுது. அந்த குறைந்த அளவோட நீண்ட மற்றும் குறுகிய காலத்துக்கு இது கார்டியோவாஸ்குலர் செயல்பாட்டுக்கு உதவும். கார்டியோ புரோடெக்டிவ் பண்புகள் இதுல கொண்டிருக்கு. உடல் வழியாக ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை மத்தியஸ்தம் செய்யப்படுதுங்க. இஞ்சியை உணவுல சேர்க்கலாம். இஞ்சி தேநீராக்கி எடுக்கலாம். ஆனா மருத்துவ குணங்களுக்காக எடுப்பதா இருந்தா மருத்துவரின் ஆலோசனையின்றி இஞ்சி மாத்திரைகளை எடுக்கக்கூடாது. அதே போன்று கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் மருத்துவர் ஆலோசனையோட தான் இஞ்சி சேர்க்கிறது நல்லது. செரிமான சக்தியை மேம்படுத்தும். இஞ்சி வயிற்றுல உணவு செரிக்க உதவியா இருக்கு. உணவுக்கு பிறகு இஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா வாயு, அடைப்பு, உப்பசம் எல்லாமே குறையும். இதுல இருக்கிற ஜிஞ்சரால் அப்படின்ற பொருள் குடல் இயக்கத்தை சரி செய்யும். வாந்தி மற்றும் தலை சுற்றலை குறைக்கும். கர்ப்பிணி பெண்கள் அல்லது பயணத்திலே மயக்கமடையும் நபருக்கு இஞ்சி தேநீர் அல்லது இஞ்சி துண்டு வாயில வச்சா வாந்தி உணர்வு குறையும். குளிர், சளி, தொண்டை வலியை தீர்க்குது. இஞ்சி பிளஸ் தேன் இது கலந்த கஷாயம் குளிர், தொண்டை வலி, சளி போன்றவற்றுக்கு மிக சிறந்த மருந்தா இருக்கு. இது இயற்கை ஆன்டிபயோட்டிக் மாதிரி வேலை செய்யுது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இஞ்சி உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. காய்ச்சல், தொற்று நோய்களை தடுக்க உதவுது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இஞ்சி உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. இஞ்சி ரத்த நாளங்களை விரிவாக்கி ரத்த ஓட்டத்தை சீராக்குது. இதனால இதய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கும். உடல் வலி மற்றும் மூட்டு வலிக்கு நிவாரணம் அளிக்குது. இஞ்சி வலியை குறைக்கும் இயற்கை மருந்து. கீழ்வாதம் போன்ற வலிகளுக்கு இஞ்சி தேநீர் சிறந்தது. சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனா இருக்குங்க. இஞ்சி ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். இதய சீர்கேடு மற்றும் இன்சுலின் எதிர்ப்பு போன்றவற்றையும் இது குறைக்கும். உடல் எடை குறைக்க உதவியா இருக்கு. இஞ்சி கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டதுங்க. காலையில வெதுவெதுப்பான நீர்ல இஞ்சி, எலுமிச்சை, தேன் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா மெட்டபாலிசம் வேகம் கூடும். மாதவிடாய் வலியை குறைக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் வலி இருந்தா இஞ்சி தேநீர் அல்லது இஞ்சி நீர் குடித்தோம் அப்படின்னா வலி குறையும். இஞ்சி தேநீர், இஞ்சி நீர், இஞ்சி சாறு, இஞ்சி கஷாயம், இஞ்சி தூள், இஞ்சி எண்ணெய் இப்படி இவ்வளவு வடிவங்கள்ல நம்ம இதை பயன்படுத்தலாம். உணவோட சேர்த்தாலும் காலை நேரம் வெறும் வயிற்றுல சிறிதளவு இஞ்சி சாப்பிட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். அனைத்து நல்லதுக்கும் ஒரு அளவு இருக்கணும். அதிகமா எடுத்துக்கொண்டா அதுதான் பக்க விளைவுகளை தரும். வயிற்றுல எரிச்சல் அல்லது அமிலம் அதிகரிக்கலாம். இரத்த ஓட்டம் போகும் ஆபத்து, குறிப்பா ரத்தம் கசியும் நோயாளிகள் கவனமா இருக்கணும். கர்ப்பிணிகள் மிகுந்த அளவுல சாப்பிடக்கூடாது. அதிக இஞ்சி உபயோகத்தால் வயிறுல எரிச்சல், வயிற்றுப்போக்கு, தலைவலி ஆகியவை வரலாம். இஞ்சி ஒரு சாதாரண பொருளா? இல்லைங்க. இது நம்ம உடலை காக்கிற இயற்கை காவலன். தினசரி சிறிதளவு இஞ்சி சேர்த்துக்கொள்ளுங்க. உங்க உடல் சக்தி வாய்ந்தது, நோயின்றியது, ஆரோக்கியமா இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இஞ்சி போட்ட டீ பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.